ஹலோ கா வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஜிவோ டூ ஃபோர் ஃபைவ் டிஏ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர்னாலுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பது கிலோன்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஆர்பம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ஃபியூஎல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி மூணு லிட்டர்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டை இருபது கத்தி ரொட்டை ரொட்டவேட்டர் ரொட்டை நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ஸ்வராஜ் கம்பெனி ரொட்டை ரொட்டவேட்டரோட ரொட்டை வேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க இதோட சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து புஸ்டைப் ஸ்பிரிங் ஒன்றே கால இன்ச்சு ஆம் கலப்பைங்க கலப்பை ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க கலப்பையோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க இந்த அனைத்து உபகரணங்களுமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு விவசாயி சொல்லியிருக்காங்க இந்த அனைத்து உபகரணங்களுமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் உள்ள கோட்டப்பாளையம் நெருக்கலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க இந்த டிராக்டர் இந்த ரொட்ட இந்த கலப்பை அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு இந்த டிராக்டரை வேலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்பர் ட்ரெய்லர் கேஜ்வில் ட்ரில்லர் வேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்